திருவாரூர் தெற்கு மாவட்ட தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக வக்பு வாரிய திருத்த மசோதாவை எதிர்த்து மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் திங்கட்கிழமையன்று மாவட்ட துணை செயலாளர் அப்துல் ரஷீத் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் யாசர் அராபாத், மாவட்ட செயலாளர் அப்துல் ரஹ்மான், மாவட்ட பொருளாளர் ஹாஜா மைதீன், மாவட்ட துணைத் தலைவர் அசாருதீன், மாவட்ட துணை செயலாளர்கள் ஹாஜா மைதீன் மற்றும் முகமது வாசிம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர் அப்துல் ரஹீம் அவர்கள் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். போராட்டத்தின் முடிவில் மாவட்ட மருத்துவமனை செயலாளர் அப்துல் ரஹ்மான் நன்றியுரை வழங்கினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பேச்சாளர்கள், கிளை நிர்வாகிகள், அணி பொறுப்பாளர்கள் என ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
சமுதாயத்தை குறிவைத்து சதி செய்யும் ஒன்றிய அரசின் சதி செய்யும் ஒன்றிய அரசின் கயமைத்த கார்ப்பரேட்டுகளுக்கான ஒன்றிய அரசு, கார்ப்பரேட்டுகளுக்கான ஒன்றிய அரசு, சர்வாதிகார மோடி அரசு, அதானிக்காக காஷ்மீர் திருத்தம், அதானிக்காக காஷ்மீர் திருத்தம், அம்பானிக்காக வக்ஃப் திருத்தம், கனவு மாளிகை, கண்ணாடியால் சூழ்ந்த மாளிகை, கண்ணாடியால் சூழ்ந்த மாளிகை, வக்ஃபு நிலத்தை அபகரித்து வக்ஃபு நிலத்தை அரசியல் அமைப்பை நாசம் செய்யும் ஒன்றிய அரசின் கயமைத்தனத்தை சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்து சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்து நாட்டை நாசம் செய்து போதாதென்று. பாதுகாப்பில்லை, முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பில்லை, இந்தியாவில் பாதுகாப்பில்லை, இந்தியாவில் பாதுகாப்பில்லை, வக்ஃபு சொத்துக்களுக்கு பாதுகாப்பில்லை, வக்ஃபு சொத்துக்களுக்கு பாதுகாப்பில்லை. வெள்ளை.